Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. ரொம்ப நாள் கழித்து ஒரு சூப்பரான விளாகோடு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கண்ணாடி வளையல் உங்கள் கையில் எவ்வளோ டைட்டாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கூட உடையாமல் கழட்டுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். கண்ணாடி வளையல் மட்டும் இல்லை, எப்படியாப்பட்ட வளையலாக இருந்தாலும் நம்ம கையில் வந்து ஒரு ஒரு வருஷம்லாம் சில பேர் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் கை பார்த்திங்கன்னா கொஞ்சம் குண்டாயிட்டு இருக்கும், அதுக்கப்புறம் கழட்டவே முடியாது. அப்படி தான் இப்போ என்னோட கை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அப்புறமா வந்து சர்ச் பண்ணி என்னுடைய சித்தி பொண்ணு பார்த்திங்கன்னா பியூட்டிஷியன் படிக்கிறா, அவகிட்ட இந்த டிப்ஸ் கேட்டு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, எனக்கே அமேசிங் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒன்று ஒன்று ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட பண்ணும்போது ஒரு சின்ன என்கரேஜ் பண்ணுற விதமாக லைக் மட்டும் போடுங்க. நம்ம சேனலே வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு, அதனால் இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா நெகிழி பை அப்படி சொல்லுவாங்க. ஸோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்து நான் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு ரொம்ப டைட் ஆகிடுச்சு, அதனால் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு ஓரளவுக்கு டைட்டாக இருந்துச்சுன்னா வெறும் அந்த பாலித்தீன் கவர் இருந்தால் போதும். வளையலுக்குள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி கவரை பிடிச்சி பிடிச்சி இழுக்கணும். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன், பாப்பா வளையலை பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டா, அதனால எனக்கு வந்து ஈஸியாக வரல. செகண்ட் டைம் பண்ணும்போது கவரை பிடிச்சி இழுக்கணும். கவர் வந்து அப்படியே எப்படின்னா டாப்ல இருந்து கீழே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டமுக்கு வந்துடணும். அந்த மாதிரி அந்த கவரை பிடிச்சி இழுக்கும்போது டக்குன்னு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த டெக்னிக் எனக்கே ஃபஸ்ட்டு தெரியல, அப்புறம் ட்ரை பண்ண உடனே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒரு ஒரு வளையலாக பண்ணுங்கள். கண்ணாடி வளையல்னும் போது ஒன்று ஒன்றா பண்ணிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டி. ஒரு வளையல் கூட உடையவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அழகாக எல்லா வளையலும் எடுத்தாச்சு. ஏன்னா இந்த மண் வளையல் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப அதிகம். ஸோ நான் அதுக்காகவே எனக்கும் எதுவும் ஆகக்கூடாது, வளையலும் உடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து அக்கா பொண்ணு வந்து ட்ரை பண்ணி எனக்கு ஒரு வளையல் கழட்டி விட்டா. சரி நம்மளே ஓனாக கழட்ட முடியுதா ட்ரை பண்ணி பார்த்தா கண்டிப்பாக கழட்ட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டைட்டானது. நான் சோப்பு போட்டு கழட்டி பார்த்தேன், வெறும் எண்ணெய் போட்டு கழட்டி பார்த்தேன், ஷாம்பெல்லாம் கூட நல்லா இந்த நுரை வரும் பார்த்தீங்களா, அந்த ஷாம்பெல்லாம் கூட போட்டு கழட்டி பார்த்தேன். எங்கள் அம்மா சொன்னாங்க துணி சோப்பை போட்டு கழட்டி பாருமா அப்படின்னாங்க. ஸோ அதையும் நான் கழட்டி பார்த்தேன், வரவே இல்லை. பட் இந்த டெக்னிக் செம்மையாக ஒர்க் அவுட் ஆகுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் என் கை எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு சொல்லி நான் ஜூமிங்கில் காட்டுற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டைட்டு. அம்மா பண்ண வேலை தான். லாஸ்ட் டைம் நான் ஊருக்கு போகும்போது ஆசை ஆசையாக வளையல் போடுறேன்னு சொல்லி வளையல்கார் வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு. சரி வழி இல்லைன்னு சொல்லி அவங்க வளையல் போடுறவங்க எப்படியாப்பட்ட கையிலையுமே அழகாக நேக்காக போட்டு விட்டுடுறாங்க. நம்மளால தான் கழட்ட முடியாமல் கஷ்டப்படுறோம். இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் இந்த வளையல் வந்து கழட்டுறேன். அதை பற்றி வந்து இன்னும் ஒரு 2 நாளில் வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து வேறு ஒரு வளையல் போட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் வந்து இப்போ இந்த வளையல் கழட்டுறேன். இல்லைன்னா அம்மா போட்ட வளையல் ஆசையாக அப்படியே தான் போட்டிருப்பேன். இப்போ நான் உங்களுக்கு வீடியோக்காக ரொம்ப ஸ்லோ பண்ணி காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியுன்னு. அந்த பாலித்தீன் கவரை நீங்கள் பிடிச்சி பிடிச்சி சுற்றி சுற்றி ரொட்டேட் பண்ணி இழுக்கணும். உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருந்தால் எண்ணெய் தடவிக்கோங்க கவர் உள்ளே. அப்படி இல்லைன்னா வெறும் கவர் மட்டும் போட்டு நீங்கள் அப்படியே சுற்றி சுற்றி இழுத்தாலே டக்குன்னு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் 2 நாளாக மளிகை கடையிலேருந்து லைவ் மட்டும்தான் போட முடிஞ்சிச்சு. தொடர்ச்சியாக கடையில் வேலை செய்யும்போது ஹஸ்பண்ட் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் எங்களுக்கு வந்து கேப் கொடுத்தாரு. நான் பழைய ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 8 வருஷம் நான் அங்கே தான் இருந்தேன். அங்கே பெரிய பூங்காலாம் இருக்கும். ஸோ ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் கூப்பிட்டு வந்து எல்லாருமே இங்கே கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் நானும் பாப்பாவையும் தம்பியும் கூப்பிட்டு போனேன். பாப்பா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணா ஃப்ரெண்ட்ஸ். தம்பி தான் எந்த ஒரு இதுலையுமே உட்கார மாட்றான், விளையாட மாட்றான். மண்ணில் போய் கீழெல்லாம் உருண்டு பெரல்றான். எனக்கே கஷ்டமாகி போச்சு. போய் ஊஞ்சலில் வேற லைட்டாக இடிச்சுக்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டாப்பா கூப்பிட்டு போகணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி சர்க்கஸ்லாம் விளையாடுறது. அவளுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அங்கேருந்து வர்றதுக்கே அவளுக்கு ஒரு விருப்பமே இல்லை, நான் இங்கேயே தங்கிடுறேன் மம்மி அப்படின்னா. கலைஞர் பூங்கா தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. கூடுவாஞ்சேரியில் 2-3 இடத்துல இருக்குது. எங்கள் கடைக்கு பின்னாடியே வந்து இருக்கிறதால சும்மா ஒரு எப்படி சொல்கிறது 5 மினிட்ஸில் நடந்து போயிடலாம், அந்த டிஸ்டன்ஸில் இருக்குது எங்கள் ஷாப்பில் இருந்து. அதனால் கூப்பிட்டு வந்த ஒரு 1/2 அன் ஹவர் குழந்தைங்களை இங்கே விளையாட வச்சு கூப்பிட்டு போகலான்ட்டு. தம்பி பண்ண அராஜகம் இருக்குது பாருங்க. அங்கே இருக்க எல்லாரும் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, ஏம்மா இந்த குழந்தை ரொம்ப துரு துருன்னு இருக்கீங்களா, கூட்டு வராதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சேட்டை பண்ணிட்டான். யூனிஃபார்மோட தான் இருக்காங்க. ஸோ எதுவும் நினச்சிக்காதீங்க. எதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கூல்லேருந்து பாப்பா அப்படியே மளிகை கடைக்கு கூப்பிட்டு வந்திருந்தேன். நைட்டு 11 மணிக்கு தான் வீட்டுக்கு போனேன். அதனால் இங்கே கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுருந்தேன். செகண்ட் டேவும் இங்கே கூப்பிட்டு வந்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கிளிப்பிங் கொஞ்சமாக எடுத்துப்பேன். செகண்ட் டே வந்து கொஞ்சம் கலர் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கடையிலே சேஞ்ச் பண்ணி பாப்பா கூப்பிட்டு வந்தேன். இந்த எட்டெல்லாம் பற்றி நான் வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருக்கீங்களான்னு தெரியல நிறைய பேர். பார்க்கிலையுமே பாருங்கள், அழகாக குளங்கள்லேயே வந்து எட்டு போட்டிருந்தாங்க. அதில் வந்து நம்ம நடந்தோன்னா நல்லாவே வந்து வெயிட் லாஸ் ஆகும். ஸோ எல்லா பார்க்லேயுமே இருக்கும், நிறைய பேருக்கு ஆனால் தெரியாது. ஸோ இந்த பார்க்லேயுமே இருந்துச்சு. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா டான்ஸ் கிளாஸ்லாம் ஃப்ரீயாகவே சொல்லி கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்து போட்டிருந்துச்சு. என்ன பண்ணுறது, இப்போ இந்த ஏரியா விட்டு நான் உள்ள கிராமத்துக்குள்ளே வந்துட்டேன்ல, இவ்வளோ தூரம் என்னால் வர முடியாது. இங்கே இருந்திருந்தால் பாப்பாவை அந்த டான்ஸ் கிளாஸ்லாம் சேர்த்து விட்டுருப்பேன், எனக்கு ஆசை. செகண்ட் டேவும் வந்து பார்க்குக்கு ஒரு 1/4 மணி நேரம் கூப்பிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பா வந்து கொஞ்சம் செகண்ட் டே தைரியமாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டா. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இந்த மாதிரி பிளேஸுங்களாம் கூப்பிட்டு போகும்போது குழந்தைங்களுக்கு ஒரு தைரியம் வரும். ஏன்னா நார்மலாகவே வந்து வீட்டில் ஒரு படிக்கட்டில் ஏறணுன்னா கூட பயப்படுவாள். அந்த மாதிரி தனிமையிலேயே வளர்த்துட்ருக்கல, எல்லாரோடையும் வளரும்போது தான் எல்லாமே கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், அந்த சுழண்டு வரும்ல அந்த சர்க்கஸில் கூட அழகாக வந்து பாப்பா போயிட்டு விளையாடிட்டு வந்தா. இதுதான் அந்த 8 பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விளாகில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. MS love PA சேனல்லேருந்து சூர்யா. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு எனக்கு இந்த டே. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களுமே உங்கள் குழந்தைங்கள உங்களுக்கு இந்த மாதிரி டைம் கிடச்சிச்சின்னா பார்க் கூப்பிட்டு போங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். நிறையா அவங்க கற்றுக்குவாங்க. அவங்க ஒரு தைரியத்தோடு வளர்கிறதுக்கு ஒரு ஊக்கமாகவும் இருக்கும். கண்டிப்பாக கூப்பிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பாய்.